வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரத்தை பாருங்கள், எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மரம். இல்லை, இந்த ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த கம்பு தண்டு, அது ஆலமரம். இந்த கருப்பாக இருக்கிறது வேப்ப மரம். ரெண்டுமே ஒன்றா இருக்குது. இதில் இருக்கிற வேம்பு வந்து கருப்பாக இருக்கிற வேருங்க, இது வேம்புடைய வேர். இதில் ஒயிட்டாக இருக்கிறது ஆலமரம். பாருங்களேன், ரெண்டுமே மிக்ஸ் ஆகி இந்த இது இப்படி இதில் இடையில இருந்து போகுது பாருங்க. வேப்ப மர கம்பு இப்படியே போய் வேம்பா இருக்கா, அதோடு ஒட்டி வந்திருக்கு பாருங்க ஆலமரம். ஆலமரம் இது வந்து ஆலமரம் பாருங்க எப்படி போகுது. இதனுடைய இலை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும், ஆலமர இலையாக இருக்கும். ஆனால் இதுக்கு பக்கத்தில் ஒட்டி இருக்கிறது இது வேம்பு மரம் பார்த்தீங்களா. இது வந்து வேப்ப இலையா இருக்கும். வித்தியாசமாக இருக்குதுங்க இந்த மரம். அதில் நிறைய டைம் இந்த சைடு நான் கிராஸ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த மரத்தை பார்க்கல, இன்றைக்கி தான் பார்த்தேன். இங்கே பாருங்க, அந்த கம்பு பாருங்க, இதிலிருந்து வேப்ப மர இலை கம்பு பாருங்க, இதே வேம்பு இருக்கு, வேப்ப மரம், இதே இது ஆலமரம். இப்போ மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இது வேப்ப மரம். இந்த வெள்ளையாக இருக்கிறது ஆலமரமாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஆலமரம் கம்பு வந்து வெள்ளை கலரில் இருக்குது. இது ஆலமரத்துடைய கம்பும் இலையும். இது பக்கத்தில் இருக்கிறது வேப்ப மரத்துடைய பாருங்க அதோட சேர்ந்து. இது எப்படி ஒருவேளை ரெண்டு மரமும் கிட்டக்க கிட்டக்க வளர்ந்து ஒன்றோடு ஒன்றா அப்படியே பிணைஞ்சிருக்கணும். இதுதாங்க பவர். நிறைய ஹிந்து கோயில்களில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த மரத்தை சுற்றி ஆலமரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய மரத்தை சுற்றி வந்தால் நல்ல பாக்கியம் கிடைக்கும் அப்படிம்பாங்க. இந்த கோயில்களில் நிறைய வளரும். இது ஒரு மண்டபத்துக்கு முன்னாடி வளர்ந்துருக்கு. ஸோ அந்த மண்டபத்தில் அதை நல்லா பராமரித்து அழகாக கொண்டு வராங்க பாருங்கள். ஸோ இது ஒரு அதிசய மரம் தான். இதனுடைய வேர் பாருங்களேன் தெரியும். அதில் வந்து இந்த வேப்ப மரத்துடைய வேர் வந்து அழகாக அந்த கருப்பாக தெரியுது. ஆலமரம் பாருங்க, வேப்ப மரத்து வேர் வந்து கருப்பாக தெரியும், ஆலமரத்துக்கு வெள்ளையாக இருக்கும். ஆல் பாருங்களேன் எப்படி அப்படியே ஒன்றுக்குள்ள ஒன்றா பிணைஞ்சு போய் நிற்குது.
சூப்பராக இருக்குதுங்க. இருங்க, இது அடுத்தது இந்த சைடு ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஒன்றுக்குள்ள ஒன்று பிணைஞ்சு நிற்குது. அடுத்த கம்பு பாருங்களேன் எப்படி போயிருக்கு. இந்த ஒயிட்டாக இருக்கிறது ஆலமரம், இது வந்து வேம்பு மரம். ஒன்றுக்குள்ள ஒன்றா எப்படி வளர்ந்து நிற்குன்னு பாருங்கள். சூப்பர் மரங்க. நாங்கள் அடிக்கடி நான் இந்த இடத்துல போவேன், ஆனால் இன்றைக்கி தான் இந்த மரத்தை பார்த்தேன், வீடியோ எடுத்திருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.